பதினெட்டு. குருவின் குழந்தை. குருவின் குழந்தை என்ற கதை ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் ஜென் தத்துவத்தின் ஆழமான கருத்துக்களை, குறிப்பாக புறத்தோற்றங்களுக்கு அப்பாற்பட்ட சமநிலை மற்றும் பற்றின்மை ஆகியவற்றை மிகத் தெளிவாக விளக்குகிறது. குருவின் குழந்தை கதை சுருக்கம். ஒரு கர்ப்பிணிப் பெண் தனது காதலனின் பெயரைச் சொல்லத் தயங்கி அந்த குழந்தையின் தந்தையாக ஒரு புகழ்பெற்ற ஜென் குருவின் பெயரை கூறுகிறாள். அவளது பெற்றோர் கோபத்துடன் குருவிடம் சென்று இதைக் கேட்கும்போது குரு அமைதியாக, அப்படியா, சந்தோஷம் என்று கூறி குழந்தையை ஏற்றுக்கொள்கிறார். இதனால் குருவின் மீது மக்கள் வெறுப்பு கொள்கிறார்கள். அவருடைய சீடர்கள் ஒவ்வொருவராக விலகிச் செல்கிறார்கள். மடாலயத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையும் குறைகிறது. ஆனாலும் குரு குழந்தையை தன் சொந்த குழந்தை போல வளர்த்து அனைத்து சிரமங்களுடனும் மடாலயத்தையும் நிர்வகிக்கிறார். சில காலம் கழித்து உண்மையான காதலன் வந்து தான் தான் குழந்தையின் தந்தை என்று ஒத்துக்கொண்டு அவளை திருமணம் செய்து கொள்கிறான். பின்னர் அப்பெண்ணின் பெற்றோர் குருவிடம் வந்து தங்கள் தவறை மன்னிக்கும்படியும் குழந்தையை திரும்பத் தரும்படியும் கேட்கிறார்கள். அப்போதும் குரு, அப்படியா, சந்தோஷம் என்று கூறி குழந்தையை அவர்களிடமே திருப்பித் தருகிறார். கதை இவ்வளவுதானா? ஆமாம், இவ்வளவுதான் என்று முடிவடைகிறது. ஞானம் பெறுதல் மற்றும் ஜென் தத்துவத்துடன் தொடர்பு. இந்த கதை ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் பின்வரும் ஜென் தத்துவ கருத்துக்களை வலியுறுத்துகிறது. இருமை அற்ற நிலை, நான் டுவாலிட்டி மற்றும் சமநிலை, இக்வனிமிட்டி. குருவின் இருவேறுபட்ட சூழ்நிலைகளிலும் வெளிப்படுத்தும் ஒரே பதில் அப்படியா, சந்தோஷம். ஜென் தத்துவத்தின் மையக்கருவான இருமையற்ற நிலையை நான் டுவாலிட்டி வெளிப்படுத்துகிறது. புகழ், அவமானம், ஏற்பு, நிராகரிப்பு போன்ற புற எதிர்நிலைகள் அவரது உள் அமைதியையும் சமநிலையையும் பாதிக்கவில்லை. இது பதினேழு ஒற்றைக்கால் செருப்பு கதையில் கூறப்படும். ஞானியைப் பொறுத்தவரையில் அற்றுப்போன செருப்பும் ஒன்றுதான், அரச மரியாதையும் ஒன்றுதான் என்ற கருத்துடன் ஆழமாக பொருந்துகிறது. அதாவது ஒரு ஞானிக்கு புருலக மதிப்பீடுகளான இகழ்ச்சியும் புகழ்ச்சியும் சமமானவையே. இருபத்தி ஐந்து அடிபட்ட துறவி கதையில் துறவிக்கு குடிகாரனால் ஏற்பட்ட அடியும் மரத்திலிருந்து விழுந்த அடியும் ஒன்றுதான் என்று கருதப்படுவது போல குருவுக்கு ஏற்பட்ட அவமானமும் மரியாதையும் ஒன்றுதான்.
முப்பத்தி ஒன்று. கோபம் எப்படி வந்தது? கதையில் நல்லதும் கெட்டதும் ஒன்றே, நிரந்தரம் என்பது இல்லை என்ற கருத்து கூறப்படுவது போல குருவின் மனநிலையும் எந்த இருமைகளாலும் பாதிக்கப்படாமல் இருந்தது. பற்றின்மை, நான் அட்டாச்மெண்ட் மற்றும் கைவிடுதல், லெட்டிங் கோ. குரு தனது நற்பெயர், சீடர்கள், மடாலயத்தின் புகழ், ஏன் குழந்தையை கூட எந்தவித பற்றுதலும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறார். பின்னர் திருப்பிக் கொடுக்கிறார். இது எல்லாம் நல்லதாதானா, எல்லாம் சரியானதாதானா என்ற மனநிலையுடன் ஒத்துப்போகிறது. ஜென் தத்துவம் ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒன்றல்ல, அது எப்போதும் இருக்கும் நிரந்தரமான இடம் என்று கூறுகிறது. குருவின் செயல்கள் அவர் ஞானத்தை தேடிச் செய்யப்படுபவை அல்ல, மாறாக அவர் ஞானம் பெற்றவர் என்பதன் இயல்பான வெளிப்பாடாகவே அமைகின்றன. ஞானம் என்பது தீவிர தேடல்கள், முயற்சிகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் கைவிடும்போது தானாகவே வெளிப்படுகிறது என்ற ஜென் தத்துவத்தின் கருத்தை இக்கதை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. குருவின் செயலில் எந்தவித செயற்கையான தேடலும் இல்லை. அவர் தானாகவே ஏற்றுக்கொள்கிறார், தானாகவே திருப்பித் தருகிறார். இருபத்தி ஆறு. காகபுசுண்டர் கதையில் காகபுசுண்டர் எதுவும் மாறாமல் இருப்பதை அது அப்படித்தான் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வது போல குருவும் தன் சூழ்நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். வெளி தோற்றங்களுக்கு அப்பாற்பட்ட ஞானம். குருவின் செயல்கள், குழந்தையை ஏற்றுக்கொள்வது, சமுதாய அவதூறை எதிர்கொள்வது சாதாரண மனித கண்களுக்கு விசித்திரமாகத் தோன்றலாம். ஆனால் அவை ஞானம் என்பது வெளிப்படையான சடங்குகளிலோ சமூக அங்கீகாரத்திலோ இல்லை என்பதை காட்டுகிறது. ஒரு ஞானியின் செயல்பாடுகள் புற உலகக் கண்களுக்கு முரண்பாடாகத் தோன்றினாலும் அவை அவரது ஆழ்மன அமைதியையும் உள்நிலை ஞானத்தையும் வெளிப்படுத்துகின்றன. ஞானம் என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்றல்ல, அது எப்போதும் நம்முடன் இருக்கும் ஒரு நிரந்தர நிலை. இருபத்தி இரண்டு. குருநாதர் அழலாமா? கதையில் குருவின் அழுகை ஒரு செயலாக இல்லாமல் இயல்பாக நிகழ்ந்ததாக கூறப்படுவது போல குருவின் சந்தோஷம் என்ற பதிலும் இயல்பானதாகவே உள்ளது. குருவின் குழந்தை என்ற இக்கதை ஞானம் என்பது புற உலக நிகழ்வுகளையும் சமூக மதிப்பீடுகளையும் தாண்டி இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒரு ஆழமான உள்நிலை மாற்றத்தின் விளைவாக வெளிப்படும் சமநிலையையும் பற்றின்மையையும் குறிக்கிறது.